Bodu Bala Sena செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் ஐநூறு மில்லியன் ரூபாய் மான நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் அல்லது மன்னிப்பு கோர வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் அமைச்சர் rishad bathiyutheen தெரிவித்தார். இன்று பிற்பகல் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில்,
அண்மை காலமாக பொதுபல சேனாவுடைய செயலாளர் ஞானசார சுவாமி அவர்கள் என் மீது அபாண்டங்களை சுமத்தி கொண்டிருக்கிறார். வில்பத்து காட்டை நான் அழிப்பதாக, முஸ்லிம் கொலனி ஒன்று உண்டாக்குவதாக, மன்னாரிலிருந்து வில்பத்து வரைக்கும் முஸ்லிம் மக்களை கொண்ட ஒரு பிரிவை உண்டாக்குவதாக, அதே போல ஒரு அரபி மக்களை கொண்ட ஒரு கொலனி உருவாக்குவதாக என் மீது அபாண்டங்களை சுமத்தியிருக்கிறார். மீள்குடியேற்றம் என்பது ஒரு கடினமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லாத ஒரு நிலையிலே ஒரு நானூறு வீடுகளை ரெண்டு மூன்று என்ஜிஓக்கள் சேர்ந்து மர்ஜிக்கட்டி பிரதேசத்திலே அவர்கள் வாழ்ந்த பிரதேசத்திலே அல்லது அங்கு ஒரு நேவி கேம்ப் அமைந்திருப்பதனால் சில இடங்கள் அங்கு அந்த மக்களுக்கு சென்றிருக்கின்றது. அதனால் அதுக்கு பதிலாக இடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சட்ட ரீதியாக கொடுக்கப்பட்டிருந்தது, சட்ட விரோதமாக எதுவும் செய்யப்படவில்லை. எனவே அவ்வாறு கொடுக்கப்பட்டு குடியேற்றப்பட்ட மக்களை நான் அந்த மக்களுக்கு வீடுகளை அமைத்து அதை ஒரு முஸ்லீம் கொலனியாக அல்லது அரபி கொலனியாக மாற்றுவதாக பொய்யான நாலு கு நாலுக்கு மேற்பட்ட குற்றச்சாட்டுக்களை சுமத்தியதற்கு எதிராக ஐநூறு மில்லியன் ரூபாய் அந்த ஞானசார சுவாமி அவர்களிடத்திலே நான் பொதுபல சேனாவுடைய செயலாளர் அவர்களிடத்திலே அஞ்சூறு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடாக தர வேண்டும் என்று நான் அவருக்கு நேற்று கடிதம் அனுப்பியிருக்கிறேன். அல்லது அவர் மன்னிப்பு கோர வேண்டும், அல்லது இந்த பொய்யை இங்கு உரத்துச் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் இதற்கு உரிய நடவடிக்கை அவர் செய்யவில்லை என்றால் அவருக்கு எதிராக, இந்த விடயங்களுக்கு எதிராக நீதி வேண்டி, உண்மை வேண்டி நான் நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு நான் ஆயத்தமாக இருக்கின்றேன்.